12 ராசிகளில் 12வது ராசி மோட்ச ராசி. அதாவது அயன சயன போக விரய மோட்ச ராசி அப்படின்னு அழைக்கக்கூடிய மீன ராசி. மீன ராசின்னு சொல்லும்போது பூரட்டாதி 4ஆம் பாதமும், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதமும், ரேவதி 1 2 3 4 பாதங்களை கொண்டது தான் மீன ராசி. ஸோ மீன ராசியிலே சனி பகவான் அமர்ந்து ஜென்ம சனியாக பயணிச்சிட்ருக்காரு. இந்த மீன ராசிக்கு அதிபதியான குரு பகவான் தன் ராசிக்கு கேந்திரத்தில் அமர்ந்து பலமாக இருக்கார். ஸோ மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனியோட பாதிப்பை தருமா, இல்லை 12ல் இருக்கக்கூடிய ராகுவுடைய பாதிக்க தருமா, இல்லை குரு பகவானுடைய பலத்தை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானுடைய பலம் தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் லாவிஷான செலவுகளை அதிகம் யோசிக்க தோணும். ஆனால் மீனராசி தன்னைத்தானே கண்ட்ரோல் பண்ணிக்கக்கூடிய ஆற்றல் நிறைஞ்சவங்க. சனி பகவான் ஜென்ம சனியாக அமர்ந்தாலும் அவரே லாபஸ்தான அதிபதியாக அமர்ந்திருக்கனால எடுக்கக்கூடிய காரியங்களில் ஒரு தாமதத்தை சந்தித்த பிறகு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் ஆரோக்கியம் பேசும்போது அதிகமான தலைவலி, அதாவது சிலருக்கு வந்து இந்த பின்னந்தலையே தூக்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும். அதனால சில பேர் கண்ணாடி நரம்பு சம்மந்தப்பட்டது, கண் பார்வை கோளாறு ஏற்படுறது, அதுக்காக கண்ணாடி போடுறது, அந்த சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். ராகுவுடைய பார்வை 2ஆம் இடத்துக்கு இருக்கிறனால ரொம்ப ஆக்ரோஷமான பேச்சு சவுண்டை குறைச்சிக்கிறது, சிலரை வந்து அதாவது அவங்களுக்கு தெரியாமலே உதாசனப்படுத்துறது, அதன் மூலயமா அவங்க ஹர்ட் ஆகுறது, இதெல்லாம் தேவையே இல்லாத விஷயம். நீங்கள் ஒன்று உங்கள் வாழ்க்கை ஒன்றுன்னு என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போகிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கு இந்த ஜென்மசனி ஆரோக்கிய சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். அதே சமயத்தில் 20லேருந்து 55 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு இது 2வது சுற்று சனி. இந்த சனி யோக சனியை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடு பயணங்கள், புதிய ஆடைகள், பொருட்கள் வாங்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியாக மறக்க முடியாத ஒரு அனுபவத்தையும் வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ 60லேருந்து 80 வயது 85 வயது இருக்கக்கூடியவங்க ஆரோக்கிய சார்ந்த விஷயங்கள், தன்னிலையை மறக்கக்கூடிய, இப்போ ஜென்மசனி வந்து ஞாபக மறதி அப்படிங்கிறதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இப்போ வயசானவங்க இருக்காங்க, ஒரு 70 வயசு 80 வயசு இருக்காங்க, அவங்க மீனராசியாக இருக்காங்க அப்படின்னா ரெஸ்ட் ரூம் எதுன்னு தெரியாமல் ஹால்லே கூட அவங்க யூரின் பாஸ் பண்ணிடுவாங்க. இது வந்து அவங்க தெரிஞ்சே செய்கிறது கிடையாது. கண்டிப்பாக இந்த சனியுடைய ஆற்றல் அந்த நினைவை மறக்க வைக்கிறது தான். ஸோ சில பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க, வேணும்னே செய்கிறாங்க, நம்மளை வேலை வாங்கணும்னு செய்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா இந்த சனி மீனத்துக்கு யோகத்தை தரப்போகிறதா, ஆரோக்கிய பிரச்சனையை தரப்போதா, இல்லை ஞாபகப்படுத்தியை தரப்போதா, அப்படி அந்த யூரின பை வந்து வீக்னஸ் ஆகிடும்.
இதே ஒரு 9 மாதம் குழந்தை இருக்குது அப்படின்னாக்கா அந்த யூரின் ட்ராக்கே வந்து ரொம்ப பாதிச்சு இருக்கும். அது சொல்ல தெரியாது, அழுதுகிட்டே இருக்கும். உடனே அதை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். சரி, அடுத்தது சொத்து சார்ந்த விஷயங்கள் மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒரு புதிய வருமானம், ஒரு புதிய வருமானத்துக்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. குழந்தைகள் வழியில் அனுசரித்து போகிறது நன்மையை ஏற்படுத்தி தரும். சொன்ன மாதிரி ஹர்ட் பண்ணி பேசுறதுனால அந்த குழந்தை திருந்துமானா கண்டிப்பாக திருந்தாது. அம்மா இல்லை அப்பா அப்படின்ற ஒரு அரவணைப்போடு பேசும்போது தான் அந்த குழந்தை தன்னை புரிஞ்சிக்க ஆரம்பிக்கும். மூத்த குழந்தைக்கு கண்டிப்பாக ஆரோக்கிய விஷயத்தில் மீனராசி நேயர்கள் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியம் மீனராசிக்குன்னு பேசும்போது நம்ம சனியோட பாதிப்புகளை சொன்னோம். அதே நேரத்தில் அதிகப்படியான கார சுவையை அவாய்ட் பண்ணிக்கிறது, காரம் ப்ளஸ் ஆயிலி ஃபுட்டை அவாய்ட் பண்ணிக்க வேண்டிய ராசி மீனராசி. அதனால் ஏற்படக்கூடிய எரிச்சல், அதனால் வயிறு புண்ணாவுறது, இதுதான் பிரச்சனையே. சரி, இல்லறம் பேசும்போது ராகு கேது நகர்ந்துட்டாங்க, மகிழ்ச்சியான இல்லறங்கள் ஏற்படுத்தி கொடுக்க போது ரொம்ப நாள் கழித்து கணவன் மனைவி பேசிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. திருமண பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு குருபலன் இல்லாத ராசிகளில் ஒன்று மீன ராசிங்க. சரி, ஒரு ஜாதகத்தில் அந்த இடத்துல 7ஆம் அதிபதி இருக்காரு, அது மேலே குரு போறாருன்ற போது அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தான் ஜாதகத்தையும் சேர்த்து பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, அடுத்தபடியாக வந்து பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அது இப்போ அவசியமாக அப்படின்னு பார்த்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். சிறுதூர பயணங்கள் எல்லாம் நன்மை ஏற்படுத்தி தரும். வெளியூர் பயணங்கள் ஒரு மன ஆரோக்கியத்தையும் தெளிவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ராசி மீன ராசி. சனியோட 10ஆம் பார்வை விழுந்தாலும், குருவுடைய சப்தம பார்வை விழுந்தாலும், ராகுவுடைய பார்வையும் விழுறதுனால தொழில் வளர்ச்சி அடைகிறது போல ஒரு காட்சி அடைச்சு கடன் சுமையை அதிகரித்து கொடுத்துரும். ஸோ அந்த விஷயத்தில் மீனராசி நேயர்கள் கவனமாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். இப்போ உள்ள பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு மீனராசி டீப்பாக நல்லா தூங்கி எழுந்தாலே ஆரோக்கியமும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சிடலாம். ஆனால் 12ல் ராகு இருக்கிறனால இந்த டீனேஜ் குழந்தைங்க எல்லாம் ஃபோனு, பெரியவங்க எல்லாம் இப்போ பாட்டு கேட்குறது, படம் பார்க்குறது, அந்த தூக்கன்றதே வந்து நேரத்துக்கு இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அதை சரி பண்ணாலே மீனராசி மிக சிறப்பான வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இந்த மீனராசி நேயர்கள் இந்த மாதம் சிறப்பாடைய வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர். அவ்வளோ தூரம் போகணுமா அப்படின்னா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாலமுருகர், அதாவது வேலோட மயிலோட சர்பத்தோட நிற்கக்கூடிய வள்ளி தெய்வனை இல்லாமல் பாலமுருகனாக இருக்கக்கூடிய முருகரை போய் வழிபாடு செய்கிறது நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அது முடியாத பட்சத்தில் இருக்கக்கூடியவங்க ஆடி பௌர்ணமி அன்னைக்கு கடற்கரையோரம் ஒரு வாக்கிங் போகிறது மிக சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த ஆடி மாத தடைகளை நீக்கி கொடுக்கும். நன்றி.